ஐயா,
எவ்வளோ நாளாக இங்கே வேலை பார்க்குறீங்க?
ஒரு வருஷமாக வேலை பார்க்குறேங்க ஐயா. அவங்க இங்கே தங்க ஆரம்பிச்சதுலேருந்து.
நேற்று எங்கே இருந்தீங்க?
நேற்று மதியம் வரைக்கும் இங்கே தாங்கய்யா இருந்தேன்.
ம்.
எப்போ வச்சு தான் இங்கே தங்குவேன்.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கா?
ரெண்டு பசங்களும் அம்மாவும் இருக்காங்கய்யா.
நேற்று யாரெல்லாம் இங்கே இருந்தாங்க?
அமுதா அம்மா இருந்தாங்க, மாயா அம்மா, அமுதா அம்மாவோட மாமா இருந்தாங்க, சரவணவேல் சார் பையன் இருந்தார்.
சரவணவேல் பையனா? யார் அது?
தெரியாதுங்கய்யா,
School master sir Saravanavel.
ஓ, சரவணவேல் பையன் பேர்?
தெரியாதுங்கய்யா,
Manohar Manohar sir.
உங்களுக்கு அவர் தெரியுமா?
தெரியாதுங்கய்யா,
தெரியாது சார்.
அவங்க எல்லாரும் இங்கே நைட் தங்குனாங்களா?
தெரியாதுங்கய்யா. எப்போவுமே வேலையை முடிச்சு மதியமே வீட்டுக்கு போயிடுவேன் நான். எப்போ வச்சு தான் இங்கே தங்குவேன்.
காலையில் எப்போ வந்தீங்க?
ஆறு ஆறரை இருக்கும் ஐயா.
ம். இவங்க எல்லாருமே அடிக்கடி இங்கே வருவாங்களா?
ஆ இல்லைங்கய்யா, மாயாம்மா மட்டும் வார வாரம் வந்துடுவாங்க. சரவணவேல் சார் பையனை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று தான் ஐயா பார்த்தேன். கௌதம் ஐயா முந்தா நேற்று நைட்டு தான் பெங்களூர் வந்தாங்க ஐயா. அமுதா அம்மாவோட மாமா நேற்று காலையில் வந்தாங்க ஐயா. கௌதம் சார் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று ஸ்பெஷலாக சாப்பாடெல்லாம் செய்ய சொன்னாங்க. நான் தான் ஐயா காலையில் போய் கடையில் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்போ தான் சரவணவேலு சார் பையன் வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன் ஐயா.
அக்கா, இது கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
அம்மா, ஐயா கூப்பிட்றாங்க, யாரோ வந்திருக்காங்க.
ம், சரி, சாப்பாடு வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா. எதுக்குமா இல்லை டிஃபன்? யாருமா இருக்காங்க?
பரவாயில்ல, நைட்டு சாப்பிடுங்க.
சரிம்மா.
என்ன தேடுற?
கவருமா?
ம் சரிம்மா, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
அமுதாவுக்கும் கௌதமுக்கும் நடுவில் உறவு எப்படி இருந்தது?
ரொம்ப நல்ல ஜோடிங்கய்யா. என் கண்ணே பட்டுடும் போல இருந்துச்சு. அப்படிதான் இருந்தாங்க. சினிமா பாட்டில் வர மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க சார். அமுதாம்மா நல்லா பாடுவாங்க. இப்படியெல்லாம் மனசுக்கு நிறைஞ்ச மாதிரி நல்ல வாழ்க்கை உலகத்தில் யாருக்காவது அமையுமான்னு நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன் சார்.
கண்ணாடி சாலை மேல நானாக நடந்தேனே, வீசுற காத்து மேல பூவாக பறந்தேனே.
ம், மாயா எப்படி?
அமுதாமாவும் மாயாமாவும் நல்லா சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருப்பாங்கய்யா எப்போவுமே.